فإذا هو قريب هذه إذا الفجائية. This إذا just we learned this in the keyboard, we learned this إذا الفجائية, إذا of surprise. وتفيد وقوع أمر غير متوقع, and it indicates a incident which is not expected. تدخل على الجملة الاسمية, it enters on the جملة الاسمية. ويجوز الابتداء بالنكيرة, and its مبتدا it can be a نكيرة بعدها. சரியா? ஸோ இது வந்து நீங்கள் என்ன செய்யலாம், இது எதை இண்டிகேட் பண்ண, நம்ம எதை விஷயத்தை எதிர்பார்க்கிறோமோ அது நடந்துச்சுன்னா அதை வந்து இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த இதல் ஃபுஜாயியா. Okay, so for example, فإذا هو قريب هذه إذا الفجائية وتفيد وقوع أمر غير متوقع تدخل على الجملة الاسمية ويجوز الابتداء بالنكيرة بعدها. Okay. لا تأتي إذا الفجائية في أول الكلام. ها أمثلة لي إذا الفجائية. பாருங்க, இதல் ஃபுஜா வந்து முன்னாடி உள்ள கலிமாவும் வராது. Will not come. இதல் ஃபுஜாயா will not come as in the first as a first the first sentence. பாருங்க, தஹல்து நடுவில் தான் வரும். தஹல்துல் ஃபஸ்ல ஃபைதா முதிருல் ஜாமியத்தி ஜாலிஸ். I entered the classroom. To my surprise, the chairman of the university is sitting. உள்ள நுழைஞ்சு பார்த்தா அவர் உட்கார்ந்துருக்காரு கிளாஸ் ரூம்ல, யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், யூனிவர்சிட்டியோட ஹெட் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா ஃபைதா வந்துச்சு முதிருல் ஜாமியத்தி ஜாலிஸ். இது இங்க முப்ததா வந்து உங்களுக்கு நக்கீரா வரலாம், it's allowable, வரக்கூடும். சரிங்களா? பாருங்க, இந்த இடத்துல வந்து நக்கீரா கிடையாது, மாரிஃபா என்ன முதாஃபா வந்திருக்கு. தஹல்து அல் குர்ஃபத ஃபைதா ஹையத்துன் அல் சரீர். இது பாத்தீங்களா, இங்க ஹையத்துன் நக்கீரா வந்திருக்கு. I enter the room, to my surprise there is snake on the bed. உள்ள ரூம்குள்ள நுழைஞ்சு பார்த்தா பெட்ல ஒரு பாம்பு வந்து இருந்தது. خرجت من الباب فإذا صديق بالباب. خرجت من البيت فإذا صديق بالباب. நான் வீட்டை விட்டு வெளியேறினேன், பார்த்தா என்னோட ஃப்ரெண்டு வந்து கதவு நின்றுட்டு இருக்கான். நான் அவனை தான் பார்க்க போனேன், பார்த்தா அவனை வந்து நின்றுட்டு இருக்கான். ஸோ ஹரஷ்து மினல் பாபி ஃபைதா சதீக்கும் பில் பாபி. இங்கே சதீக்குன்னு என்னது உங்களுக்கு முப்ததா வந்து நக்கீரா வந்தது. பில் பாபி ஜார் மஜ்ரூர். So you know khabar. So I exited from home. To my surprise, my friend is at the door.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஜனந்துக முதரிசன் ஃபைதா அந்த தாலிப், ஃபைதா அந்த தாலிப். I thought that you are a teacher. To my surprise you are a student. பார்க்கறதுக்கு டீச்சர் மாதிரி நினைச்சேன், பார்த்தா ஸ்டூடெண்ட்டு. ஓகே, ஃபைதா இந்த ஃபைதா இதா தான் இதில் ஃபுஜாயியா. அதுக்கு பின்னாடி ஒரு முப்ததா இருக்கும். அந்த முப்ததா வந்து உங்களுக்கு நக்கீராவும் வரலாம். சரிங்களா? في التنزيل في قصة موسى عليه السلام in the Holy Quran, in the story of Musa عليه السلام, فألقى عصاه فإذا هي ثعبان مبين ونزع يده فإذا هي بيضاء للناظرين. فألقى عصاه, அவங்க மூசா என்ன செஞ்சாங்க? அவனுடைய ஸ்டிக்கை தூக்கி எரிஞ்சாங்க. ஃபைதா ஹிய சுபான், டு their surprise, மக்களோட ஆச்சரியத்தை பார்த்தா சுபான் முபீன், அது ஒரு விசிபிள் ஸ்னேக். அது ஒரு பார்த்தா ஒரு பாம்பா மாறிடுச்சு இல்லையா? பாசம் அழகா இங்க சொல்லியிருக்காங்க. ஃபல்கா அசா ஃபைதா ஹிய சுபான் முபீன் ونزع يده فإذا هي بيضاء للناظرين. So he dropped his stick, and to their surprise it was a snake visible. And he drew his hand from his bosom, and to their surprise it was white to the beholders. யாரெல்லாம் அவங்க பார்த்தாங்களோ அவங்களுக்கு என்னவாச்சு? வெண்மையா தென்பட்டுச்சு. ஓகே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஸ்டிக் அவங்களுடைய அந்த அசாவை எரிஞ்சாங்க. அவங்களுடைய ஆச்சரியத்துக்கு என்ன ஆச்சு? மற்றவங்களுடைய ஆச்சரியத்துக்கு அது ஒரு ஸ்னேக், பாம்பா மாறிச்சு. அதே மாதிரி அவங்களுடைய கையை வந்து அவங்க எடுத்தாங்க, வெளியே எடுத்தாங்க. கையை அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? It was white to the view. யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்களுக்கு பிரகாசமா வெள்ளை வெள்ளையேன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த இதில் ஃபைதா, இந்த இதில் ஃபைதா வந்து என்னது உங்களுக்கு? இதல் ஃபுஜாயியா. நம்பர் 12, அசுன்னுஹா தந்தஹி. I think that it will end. தன்சுப் ஜன்ன மஃபூலைனி அஸ்லுஹுமா முப்ததா கபர். ஜன்ன என்ன செய்யணும்? ஜன்ன என்ன செய்யும்? தன்சுப், தன்சுப்னா அது வந்து நசபு செய்யும். மஃபூலைனி ரெண்டு மஃபூலை வந்து ரெண்டு மஃபூலை கொடுக்கும். ரெண்டு மஃபூல்னா மன்சூப்ல வரும். பட் அஸ்லுமா, பட் they are முப்ததா கபர். அது ஒரிஜினலி பார்த்தா முப்ததா கபர். ஃபார் எக்ஸாம்பிள் இம்திஹான் கரீபுனா இம்திஹான் முப்ததா, இது கபர். அதுன்னு போடுங்க, அல் இம்திஹான கரீபன் என்ன ஆயிரும்? ரெண்டுமே மன்சூப், ரெண்டுமே மன்சூப். ஏன்னா ரெண்டு மஃபூலை கொடுக்குது. அப்போ அல் இம்திஹான சரி, இது முப்ததா, இது வந்து அசல் வந்து முப்ததா கபர். Okay, I think that the exam is al mudiru yati gadan. The teacher will, the director will come tomorrow. Azunnu al mudira yati gadan. I think that the That comes tomorrow. So mudira, you can say either maf'ul bihi al-awwal yati gadan maf'ul bihi thani, or you can say mudira is mubtada, yati gadan is khabar. وفي التنزيل وما أظن الساعة قائمة. I don't think that the day of judgment will come. So the Kahf இருக்கு وما أظن الساعة قائمة. So الساعة مفعول به 1, قائمة مفعول به number 2, or you can say الساعة is مبتدا, قائمة is خبر. For the verb ظن يظن أظن. أدخل ظن على جملة الآتية is very simple. حامد مريض ظننت حامدا مريضا. ரெண்டுமே மஃபூல் பிஹி. அதான் நம்ம மெயினா பார்க்கணும். Should write ظننت حامدا مريضا. I thought Hamid is sick. الاختبار سهل. أتظن question tag கேட்டிருக்காங்க. Do you think الاختبار سهلا? ரெண்டுமே மஃபூல் பிஹி. الاختبار سهلا. الطائرة متأخرة. الطائرة متأخرة. The flight is delayed. أظن الطائرة متأخرة. I think the flight is delayed. أنت مريض. أظن you can say أنك مريض. அன்னக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா இங்க இஸ்மு என்ன ஹபர் என்ன மர்ஃபு அப்படி வந்துடும். இல்லாட்டி டேரக்டா சொன்னீங்கன்னா அதுன்னு க, ஏன்னா அதுன்னு பிளஸ் அந்த பிகம்ஸ் அதுன்னுக்க மரீதன். ரைட். المدرس يتأخر اليوم، يتأخر اليوم. The teacher will come late today. ظننت المدرس அப்புறம் يتأخر اليوم as it is. هو مسلم. تظنين அந்தியை பார்த்து கேட்குறீங்க. تظنين அன்னஹு முஸ்லிமுன் அப்படின்னு சொல்லலாம். ததுன்னி ததுன்னீனிஹி ததுன்னீன அன்னஹு முஸ்லிமுன். நீங்க நடுவில் அன்ன கொண்டு வந்தீங்கன்னா அப்ப என்ன செய்யக்கூடாது நீங்க? இது இங்க பின்னாடி வருது உங்களுக்கு. அப்ப நம்ம இஸ்மு அண்ணன் கபூர் அண்ணன் பார்க்கணும். ஓகே.
இப்போ இங்கே ததுனீன plus who Musliman. Okay, ததுனீனஹு Musliman. Yeah. Next, hum rasibuna. Nazunnu, we think that. Nazunnu hum rasibina, we think that they are fail. They fail in the subjects. Zamilaka najihani. Your two colleagues are successful. அப்போ அசுன்னுஹுமா, அசுன்னுஹுமா or அசுன்னு ஜமீலை ஜமிலைக, your two colleagues. Naji Haini. Okay, because இங்க மஃபூல் பிஹி ஜமிலா becomes zamilai. Your two colleagues. I think that your two colleagues are successful. الطالبات مجتهدات أظن الطالبات வரணும். ஏன்னா ஜம்மு முஅன்னஸ் சாலிம்ல கஸ்ரா தான் வரணும். முஜ்தஹிதாத்தின் அகைன் இங்க ஒரு கஸ்ரா, இங்க ரெண்டு கஸ்ரா. எல்லா ஃபார்மையும் துத்து ஃபார்மையும் கொடுத்துருக்காங்க, எல்லா பாசிபிலிட்டி. அதுன்னு தாலிபாத்தி முஜ்தஹிதாத்தின். அனா ضعيف, I am weak. அசுன்னு ததுன்னு, do you think? Okay, do you think me ததுன்னு ததுன்னு sorry ததுன்னி, do you think me ضعيفا? Do you think me I am weak? ததுன்னுனி. சரிங்களா? சரி, எல்லாமே எழுதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட், ويجوز أن تدخل الظن على أن وأن المصدريتين فينصب المصدر المؤول المفعولية ويسد مسد المفعولين. So இது நம்ம பார்த்தோம். இங்க என்ன செய்யும்? ஜன்ன கூட அண்ணமும் வரல, அண்ணும் வந்து என்ட்ரு ஆகும். சரிங்களா? பாருங்க, அல் இம்திஹானு சஹலுன் அசுன்னு அன்னல் இம்திஹான சஹலுன். கரெக்ட்? அண்ணன் வந்திருக்கு. அண்ணன் வந்தா இஸ்மு அண்ண கபர் அண்ணன். في التنزيل ولكن ظننتم أن الله ظننتم أن لا يعلم كثيرا مما تعملون. ما ظننت أن يرسب أحمد أن வந்திருக்கு மஸ்தர் முஅவ்வல் ஐ ما ظننت أحمد يرسب. ومنه قوله تعالى تظن أن يفعل بها فاكرة. أن يفعل is مصدر مؤول. ஓகே, அப்போ மஸ்தர் முஅவ்வலாவும் உங்களுக்கு அண்ணும் கொண்டு வரலாம். அந்த அண்ணுக்கு அப்புறம் ஜனபுரம் அண்ணவும் கொண்டு வரலாம். அண்ணா வந்தா you know very well that is இஸ்மு அண்ணா கபரு அண்ணா வரணும். நீங்க பார்த்தா தெரியும், அல்லாஹ் இஸ்மு இஸ்மு அண்ணா லா இல்மு கசீர் மிம்மா யா the whole ஜும்லா ஃபஅலியா coming is a கபரு அண்ணா அல்லது மஸ்தர் முஅவ்வலா வரும். சரிங்களா? அதான் இங்க சொல்லியிருக்காங்க. So the verb zanna takes two objects with originally mubtada and khabar. أظن الامتحان قريب. امتحان قريب becomes أظن الامتحان قريب. قريبا I think the examination near. The الامتحان is the first object and the قريبا is the second. المدير يأتي غدا. أظن المدير يأتي غدا. I think the headmaster is coming tomorrow. Here المدير is the first object. The sentence يأتي غدا is the second object and it is in فعل and it is fairly محل نصب. It is in the follow of, it is in the place of nasab. Zanna may be followed by anna or an. இது important. இப்போ இதை படிக்கிறோம். الامتحان سهل أظن أن الامتحان سهل. Here الامتحان is اسم إن and سهل is خبر إن. So I told you அன்ன கொண்டு இஸ்மு இன் அன்ன خبر அன்ன நம்ம சொல்லணும். So in the Quran we have ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون. Right? يرسب أحمد. Ahmad will fail. ما ظننت أن يرسب أحمد. I did not think that Ahmad will fail. In the Holy Quran we have قال ما أظن أن تبيد هذه أبدا. Right? இங்கேயும் எக்ஸாம்பிள்ஸ் ஃப்ரம் குரான்ல கொடுத்துருக்காங்க. تظن أن يفعل بها فاقرة. சூரத்துல் கியாமா இருந்து. Now see here أدخل أن ثم ظن الجملة الواردة في التمرين السابق. So மேல கொடுத்துருக்க ஃபி தம்ரின் சாபிக்னா இந்த ப்ரீவியஸ் தம்ரின் இதை மாதிரி நம்ம என்ன செய்யணும், ஜன்ன கூட அண்ணவை ஆட் பண்ணி நம்ம வந்து சென்டென்ஸ் வந்து என்ன செய்யணும், கொண்டு வரணும். Next number 13, ஹாத்தி ஜம்மல் அஸ்மால் ஆத்தியா. Bring the plural of the following. ஹலீலுன், சபீலுன், சுஅபானுன். இது மூணுமே நம்ம இங்கே இதில் பார்த்தோம், கீ புக்கில். சபீலுன் சுபூலுன் பார்த்தோம். ஹலீலுன் அஹில்லாஹு அர் ஹுலானுன், சுஅபானுன் சஆபீன், ஸ்னேக்ஸ். ஹாத்தி முதார் அஃபல் ஆத்தியா. அவ்வ இஸ்தனப இக்தாப. அவ்வ இஸ்தனப, இஸ்தனப இக்தாப ஃபார்ம் நம்ம படிக்கிற ஃபார்ம் 8. இஸ்தனப இஸ்தனிபு, இக்தாப யக்திபு, இக்தாப யக்திபு, அத்த யஉது. I hope மற்ற ரெண்டே இருக்கு. ஃபைன். நெக்ஸ்ட். ஸோ இது பேஸ் ஃபார்ம். இஸ்தனப இக்தாப இது two are from the Bab இஃப்தார், form 8 இருந்து வந்திருக்கு. ஓகே, இது இஸ்தனப to avoid, இக்தாப to back point. Next number 15, يحق لي أن أدخل في الامتحان. Do I deserve to enter in the examination? نقول دخلته بغير في إذا كان المدخول مكانا. نحو دخلت البيت، المسجد، دخلت المسجد، دخلت السوق، دخلت الغرفة. وفي التنزيل ودخل جنته. ونقول دخلت فيه إذا لم يكن المدخول مكانا. نحو دخلت في الإسلام، دخلت في الامتحان. وفي التنزيل ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. قد اشتمل أمران في قوله تعالى فادخلي في عبادي وادخلي جنتي. So ரொம்ப important point நம்ம பார்த்தோம். அந்த saying using naku, I mean using دخل يدخل, دخلته I entered it. இது எங்க சொல்லுவோம்? பிகைரி ஃபி, வித்தவுட் ஃபி நம்ம யூஸ் பண்றோம். எப்போ? இதா கானல் மதுகுல் மக்கானன், அந்த என்ட்ரி வந்து ஒரு பிளேஸா இருந்தா, ஸ்பெசிஃபிக் பிளேஸ். தகல்துல் பைத்த, மஸ்ஜித, சூக்க, டைரக்ட் நம்ம வந்து என்ன செய்யலாம், ஆப்ஜெக்டை யூஸ் பண்ணலாம். குரான்ல வந்து நம்ம பார்க்குறோம் தகல ஜன்னத்து டைரக்ட்லி வந்திருக்கு, ஃபீ இல்லாம. அதே மாதிரி தகல்து ஃபீஹி, நம்ம ஃபீஹி யூஸ் பண்றோம் வித் ப்ரிப்போசிஷன். இதா இல்லாம யகுன் மதுகுல் மக்கானன், ஒருவேளை வந்து மதுகுல் வந்து மக்கானா இல்லாட்டி நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபீ யூஸ் பண்ணுவோம். உதாரணமாக நஹுவ தخلت ஃபில் இஸ்லாம், I entered Islam. Fill இம்தியானி, I entered in the examination. அப்போ அது மக்கான் கிடையாது, ஒரு கான்செப்ட். ஸோ அங்கே நம்ம ஃபீ பயன்படுத்தணும். குரான்ல நம்ம பார்க்குறோம், வரைத்தன்னாஸ் யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. ரஅய்தன்னாஸ், you will see the people entering in dinillahi afwaja, the deen of Allah, the religion of Allah, afwajan, in the group. அப்போ இங்க ஃபீ பயன்படுத்தப்படுது. அப்போ வக்கத் இஸ்தமல் அம்ரானி ஃபி கௌலி தஆலா, இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து வர மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய கலாம்ல இருக்கு. ஃபதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னதி. ஒரே ஆயத்துல பாத்தீங்கன்னா, ஐ மீன் அடுத்த ஆயத்துல பாத்தீங்கன்னா சூரத்துல் ஃபஜ்ர்ல ஃபதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னதி, ஃபீயும் யூஸ் பண்ணி வந்திருக்கு, ஃபீ இல்லாமையும் வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, மக்கான் என்ட்ரி பாயிண்ட் ஒரு பிளேஸா இருந்தா அங்க ஃபீ பயன்படுத்தக்கூடாது. என்ட்ரி பாயிண்ட் ஒரு பிளேஸா இல்லாம இருந்தா அங்க வந்து ஃபீ பயன்படுத்தும். ஓகே, இந்த ஸ்பெசிஃபைட் அது அன்ஸ்பெசிஃபைட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. If it is specified place, you don't use fi. If it is unspecified place, we use fi, preposition fi. التواب أي الذي يتوب على عباده كثيرا. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தவாப் அல்லாஹ்வுடைய பேரு. என்ன செய்யணும்? அல்லாஹ் வந்து தன்னுடைய ஆபித் வர்ஷிப்பர்ஸ் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான்? பாவ மன்னிப்பு கேட்கும் போது அந்த பாவத்தை பொருந்து கொள்ளும். وهو على وزن فعال, it is on the pattern of فعال. وهو من صيغ مبالغة اسم الفاعل. التواب أي الذي يتوب على عباده كثيرا وهو على وزن فعال وهو من صيغ مبالغة اسم الفاعل. It is صيغ المبالغة of اسم الفاعل. Patterns denoting اسم الفاعل. Okay. ومن صيغها أيضا فاعل نحو رحيم. அதே சீகால உள்ள அந்த சீல் முபாலகா சொல்லக்கூடிய இன்னொரு இது நம்ம பார்க்கறது ஃபஈலுன் நஹுவ ரஹீமுன், ஃபஊலுன் நஹுவ கஃபூருன், ஃபஈலுன் நஹுவ ஹதீருன், மிஃஆலுன் நஹுவ மிஅதாவுன். So exactly we did it in the keyboard. صيغة فعال من هذه الأفعال رزق رزاق، وهب وهاب، علم علام، سمع سماع، أكل أكال، عبس عباس. So it is based on فعال. So அந்த விதம் நம்ம பண்ணிடணும். இப்போ சுக சீகத்த ஃபஈல் மின் ஹாதில் அஃபால். இப்போ ஃபஈல் வசன சொன்னா சமீஉன், கதர கதீருன், அலிம அலீமுன், பஸர பஸீருன். சுக சீகத்த ஃபுஊல் மின் ஹாதில் அஃபால். இப்போ ஃபுஊல் பேட்டர்னில் ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பேட்டர்னில் பண்ணணும். கஃபர கஃபூர், ஷக்கர ஷக்கூர், சபர சபூர், அபச அபூஸ், அகல அகூல்.
Alhamdulillah, by Allah's grace and fadl, we have completed lesson number 23. Jazakumullah khairan for your active participation. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.